Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம pollachi பாராளுமன்ற தொகுதியில் இருக்கோம். தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, pollachi, வால்பாறை தனித்தொகுதி, உடுமலைப்பேட்டை மற்றும் மடத்துக்குளம் ஆகிய தொகுதிகள் வந்து pollachi பாராளுமன்றத்தை உள்ளடக்கி இருக்கு. ஸோ இந்த பாராளுமன்ற தொகுதியில் இப்போ வந்து திமுகவை சேர்ந்த சண்முக சுந்தரம் அவர் தான் எம்பியாக இருக்காரு. ஸோ அவருடைய 5 வருட செயல்பாடுகள் எப்படி இருக்கு, வரக்கூடிய தேர்தலெல்லாம் மக்கள் எந்த மாதிரி ஒரு மனநிலையில் வாக்களிக்க போறாங்க அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆனால் உங்கள் தொகுதியுடைய எம்பி பேர் தெரியுமா?
சண்முக சுந்தரம்.
சண்முக சுந்தரங்க.
சண்முக சுந்தரம்.
விஜயகுமார்.
எம்பி பேர் சண்முக சுந்தரம்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இந்த தொகுதி எம்பி பேர் யாருமே வர மாட்டேங்களா, வந்திருந்தா தானே தெரியுங்க.
இந்த தொகுதியுடைய எம்பி வந்து dmk.
சண்முக சுந்தரம்.
சண்முக சுந்தரம்.
எம்பி பேரே தெரியாது.
சண்முக சுந்தரம்.
இப்போ கடந்த 5 வருஷத்தில் அவருடைய செயல்பாடுகள் pollachi க்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
அவர் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. dmk பொறுத்தளவுக்கு நல்லா தான் இருக்குது.
அப்படின்னு ஏதோ ஒரு dmk ஃபங்க்ஷன்னா வந்துட்டு போவாங்க, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு எதுவும் தெரில. ஏதாவது நூலகம், சின்ன சின்ன நூலகம் ஓப்பனிங் அந்த மாதிரிலாம் இருக்கும், அதுக்கு வருவார், பார்ப்பார், போவார், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு ஒன்றும் பெருசாக இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்ட்டு சொல்லிக்கூட அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் இல்லை.
பரவாயில்ல சார், எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க சார்.
வேறு விஷயம் எல்லா விஷயம் பண்ணியிருக்கணும்
சார். pollachi தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுக MP இருக்கார். ஆனால் எந்த வளர்ச்சி பணிகள் எந்த விதத்தில் செஞ்சாங்க, எது எது தொகுதிக்காக பண்ணாங்கங்கிறது இது வரைக்கும் தெரியல. இது வரைக்கும் எதுவும் செய்யலை.
கடந்த 5 வருஷம் நல்லா செய்யல.
ஓரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷமாக தெரியல, இப்போ தான் தெரிகிறார்.
அதுதான் அவர் என்ன பண்ணாரோ தெரியலைங்களே, இந்த விஷயம் எனக்கு தெரியல. அவர் பார்த்து எதில் வர்றாரா என்னன்னு தெரியல. தொகுதிக்குள்ளேயே வந்து நான் பார்க்குறதே இல்லைங்க, பார்த்தது இல்லை.
அதாவது இது வரைக்கும் ஒன்றும் பண்ணினது மாதிரி இல்லை. வந்து அதாவது எலெக்ஷனுக்கு வந்திருக்காரு, ஓட்டு கேட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து மறுபடியும் வந்து மக்களை சந்திச்ச மாதிரி இல்லை. லாஸ்ட்டாக வந்து ஏதோ கொஞ்சம் தென்னையை பற்றி அறிவிச்சார். அது அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்கு தவிர மற்றபடி
ஒன்றுமே அவர் பண்ணலை. அவர் யாருன்னே தெரியல. ஓட்டு போட்டதோட சரி. எம்பியே இந்த எந்த தொகுதியிலையும் எந்த கூட்டம் கும்பல்லையும் அங்கேயுமே வரல. ஆளே யாருன்னே தெரியல. வரதராஜ் இருந்தார், அவராவது பேர் தெரிஞ்சு. இப்போ இருக்கிறவர் எம்பியை யாருன்னே தெரியல.
இல்லை, இப்போ மாவட்டம் ஆக்குறாங்க, பெரிய விஷயம் அதெல்லாம். அது ஒரு பெருமைக்குரிய விஷயந்தான். pollachi க்கு ஒரு மாவட்டம் தனியாக ஆக்குறாங்க, அது பாராட்டக்கூடிய விஷயம் ஒன்று.
இன்னும் pollachi தொகுதிக்கு இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் டெவலப்மெண்ட்டுக்கு அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க?
டெவலப்மெண்ட்னா நிறைய விஷயம் கொண்டு வரலாம். இவங்க எப்படி சொல்கிறது, தேவையில்லாமல் இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டு தான் நாங்கள் கடை வச்சுருக்கோம், தேவையில்லாமல் இடிச்சிட்டு அவங்களே கட்டிட்டு சும்மா தான் எல்லாம் அமௌண்ட் எடுக்கிறக்கா என்ன ஏதுன்னு தெரில.
ஆக்சுவலி இருந்த பஸ் ஸ்டாண்டு
இருந்த பஸ் ஸ்டாண்ட் தான் பெருசாலாம் இல்லை. இப்போ ரிஸ்க்கு இப்போ 2 நாளாக 3 நாளாக உடச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து அதுவே உடைக்கிறாங்க. இதை உடைக்கணும்லாம் இல்லை, இப்போ சும்மா பெயிண்டிங் அடித்தாலே நல்லா தான் இருக்கும். இதில் ஒரு இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இப்போ pollachi யில் புதுசு புதுசாக கட்டின பில்டிங் எல்லாமே அப்படி தான் இருக்குது. சும்மா பேட்ச் ஒர்க் அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக பெயிண்ட்டு தான். பெயிண்ட் அடித்து அது ஒரு கணக்கு காமிச்சிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
pollachi ன்னா இப்போ பஸ் ஸ்டாண்ட் ஒன்று எக்ஸ்ட்ரா வேணும் சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன் நெரிசலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த மீன் மார்க்கெட்டு, இந்த காய்கறி மார்க்கெட்டெல்லாம் வந்து இப்போ புதுசாக கட்டுறாங்க.
ஆகும் அப்படின்னு.
மாநகராட்சி அறிவிக்கிறேன்னு சொன்னாங்க. மாநகராட்சி அறிவித்து தொழில் வளர்ச்சியெல்லாம் கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வேலை வாய்ப்பெல்லாம் இல்லாமல் இருக்கிறாங்களுங்க.
ஓகே.
அதே மாதிரி தென்னை தொழில், தென்னை நார் இந்த மாதிரி உற்பத்தி நிறைய இருக்குது இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது.
முதல்ல வந்து பஸ்ஸு நைட்டு வாதில்ல சரியாக, காலையிலையும் வரல.
ஓகே.
இந்த இலவச விட்டு வந்து பஸ்ஸு சரியாக வரல. அதான் நமக்கு அதான் பிரச்சனை. pollachi 20 கிலோமீட்டர் வரணும் போகணும் டெய்லி. நைட்டு வண்டி 8 மணியோட க்ளோஸ் ஆகுது. அப்புறம் 9 வண்டி வாதில்லை, ப்ரைவேட் வாதில்லை, இன்னொரு வண்டி இருக்குது அது வாதில்லை. அதான் நைட் பிரச்சனை, பஸ் பிரச்சனை மெயின் பிரச்சனை.
பாதாள சாக்கடை எந்த இதுவுமே இல்லைங்க, எதுவுமே கிடையாதுங்க. ரோடு சரியில்லை, எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லைங்க.
ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை நல்லா நடந்துகிட்டு இருக்குது, புதுப்பிக்கிறாங்க அதை. அது ரயில்வே ஸ்டேஷன்லாம் நல்லா நீட்டாக பண்ணுறாங்க.
நிறைய இருக்குது. அது பூரா செய்யணும். மாவட்டமாக்குறாங்கிறாங்க, அதுங்கிறாங்க, எல்லாம் எது செஞ்சாலும் நல்லது தான், நல்லது தானே வரவேற்போம். ஆனால் எல்லாமே செய்யணும் தவிர வெறும் வார்த்தைக்கு மட்டும் ஆகாது, செயல்பாட்டுக்கு அதானே பெஸ்ட்.
pollachi க்கு இப்போ ஓரளவு தேவைப்பட்டதெல்லாம் ஓரளவு admk பிள்ளை செஞ்சுருக்கிறாங்க.
ஓகேங்க.
முனிசிபாலிட்டி கட்டியிருக்கிறாங்க, பெரிய கேர்ள்ஸ் ஸ்கூல் கட்டியிருக்கிறாங்க.
ஓகே. ம் ம்
அப்புறம் இங்கே சிடிசி மேட்டில் கட்டியிருக்காங்க, எஸ்ஆர்எம்ஸ் கட்டியிருக்காங்க, ரோடுகளும் பூரா அகலப்படுத்தியிருக்கிறாங்க.
ம் ம்
admk பீரியடில் இந்த திருப்பு இத்தனை வருஷம் இல்லாதது இந்த திருப்பு நல்லா செஞ்சுருக்கிறாங்க.
ஓகே.
admk செஞ்சது, dmk வந்தது இன்னும் ஒன்றும் செய்யலை. இப்போ தான் பஸ் ஸ்டாண்டை இடித்து போட்டிருக்கிறாங்க.
ஓகேண்ணா.
மத்தியில் இருக்கிற ஆட்சி வந்து நல்லபடியாக இருக்குது. அதை வந்து மத்திய அரசாங்கம் வந்து நிறையா கொடுக்குறாங்க, கடன் உதவி பண்ணுறாங்க தமிழ்நாட்டுக்கு. அதை வந்து முறையாக செயல்படுத்தினா நல்லாயிருக்கும்.
மாநகராட்சி பண்ணணும், pollachi தொகுதி தனி தொகுதி பண்ணணும், அதையெல்லாம் கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒன்றும் பண்ணுறதில்ல. ஸ்டாலினும் பண்ணுறதில்ல, பழனிசாமியும் பண்ணல. ஜெயலலிதா காலத்துலேருந்து அப்படி பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் பெருசாகிட்டுது. இப்போ இந்த தொகுதி பண்ணி இது இப்போ எலெக்ஷன்லேயே அறிவிச்சிருக்கணும் தமிழ்நாடு சர்க்கார். அறிவிச்சிருந்தாலும் நம்ம ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கு. அது போக இந்த பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்து இப்போ டவுன் ஏறக்கூடிய ஆகி போச்சு. முதல்ல அதெல்லாம் பாஞ்சிட்டு இருந்தது, அதெல்லாம் இப்போ கட்டாகி போச்சு. அந்த தண்ணியே பாய்க்குள்ள இங்கே எத்தனை ஏக்கர் பாஞ்சிட்டு இருந்ததோ அந்த ஏக்கர் தண்ணி பாய்க்கு பாயாத காட்டுக்கு ஏக்கருக்கு விடணும். அதுதான் மெயின் இதாக இருக்குது.
வரக்கூடிய தேர்தலில் அவரே இருந்தால் ஓகேவா, இல்லை வேறு ஏதாவது கட்சியிலேருந்து வேற ஒரு புதுசாக ஒருத்தர் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு அவர் வந்துட்டாலும் பிரச்சனை இல்லைங்க, அவர் நல்லா தான் செய்கிறாரு. மேலே அவர் நின்னாருன்னா நான் எங்கள் ஆதரவெல்லாம் அவருக்கு தான் தருவோம்.
இப்போ இருக்கிறவங்க இப்போ தற்சமயத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இதுக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷன் அந்த மாற்றி மாற்றி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. எம்பிங்கிறது பெருசாக வந்து ஒன்றும் இல்லை.
இவரே பரவாயில்ல சார், இவர் நல்லா தான் பண்ணுறாரு.
இல்லை, dmk கூட்டணி தான் வரும், congress தான்.
கண்டிப்பாக இந்த திமுக MP வந்து கண்டிப்பாக வரக்கூடாது.
இவரே வந்தாலும் தப்பு இல்லை, தப்பு சொல்கிறதுக்கு இல்லை, இவரே வந்தாலும் தப்பு இல்லை.
மீண்டும் எடப்பாடி நல்லா இருக்கும். அம்மா ஆட்சி தான் வரணும், அம்மா ஆட்சி வரணும். அம்மா ஆட்சி வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
மாற்றி அமைச்சா நல்லாயிருக்கும்.
புதுசாக தான் வரணும், நல்லது செய்கிறதுக்கும் வரணும், சும்மா சம்பாதிக்கிறவங்க மட்டும் வரக்கூடாது. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்தாலே போதும், அதான் பெஸ்ட்.
வேற வரணும். dmk admk ரெண்டுமே ஆகாது. ரெண்டுமே இந்த 50 வருஷமாக இந்த ரெண்டு கட்சிக்காரங்களுமே மாற்றி மாற்றி சம்பாதிக்கிறதுக்கு தான் தொடங்குறாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு எதுவுமே நல்லது செய்கிறதில்ல. இதில் சம்பாரிச்சிட்டு அதில் போய் சேர்றாங்க, அதில் போய் சம்பாரிச்சிட்டு இதில் வந்து சேர்றாங்க. நான் எம்ஜிஆர் டிஎம்கேலேருந்து வெளியே வந்த போது, நான் அப்போ வந்தபோது எம்ஜிஆர் கூட நானும் வந்தேன். வந்து எம்ஜிஆர் கூட இருந்தேன். அப்புறம் ஜெயலலிதா இதுக்கு போட்டேன். இப்போ பார்த்தா dmk admk ஓட்டு எம்எல்ஏ வந்து எம்பி எம்எல்ஏ வந்து டிஎம்கேல 14 பேர் மந்திரியாக இருக்கிறாங்க. இப்போ அவனுடைய காசு அவனுடைய பொருள்களுக்கு தான் பொதுமக்களுக்கு இது வரைக்கும் யாருமே நல்லது செய்யலை. அதனால் இந்த திருப்பு அடுத்த திருப்பு தாமரை தான் நான் ஓட்டு போட போகிறேன். இத்தனை 50 வருஷம் கழிச்சு இப்போ தாமரைக்கு தான் இந்த வருஷம் ஓட்டு போட போகிறேன்.
வேறு கட்சி இருந்தால் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச அரசியல்வாதினா யார் சொல்லுவீங்க?
அரசியல்வாதி இப்போ இருக்கிற சிஎம் பரவாயில்லைங்க, நல்லா கேட்குறாருங்க.
இப்போ கரெக்டாக இருக்காங்கன்னு ஒருத்தவங்க தெரியும். வேறு யூடியூப் சேனல் இருக்கும், அதில் அவங்களுக்கு கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இப்போ ஜென்ரலாக பார்த்தோன்னா பெருசாக எனக்கு இதிலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏதாவது யங்ஸ்டர்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
தளபதி மு க ஸ்டாலின் தான் சொல்லுவாங்க.
தமிழ்நாட்டில் பொறுத்த அளவுக்கு ஸ்டாலின் தான்.
annamalai.
எடப்பாடி modi, எடப்பாடி modi, மேலே modi, இங்கே எடப்பாடி.
ஸ்டாலின் பரவாயில்லைங்க, பொதுவாக நல்லா பண்ணுறாரு.
எடப்பாடியார்.
மொத்தத்தில் அதை சொல்லக்கூடாது, கட்சியை சொல்லக்கூடாது. அதனால நல்ல இது வரைக்கும் மத்தியில் நடந்த ஆட்சி வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அது திருப்பியும் நல்லா நடந்ததுன்னா நான் செயல்பாடு நல்லா இருக்குங்கிறது என்னோட கருத்து.
ஸ்டாலின் நல்லா பண்ணுறாரு, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாமே காமராஜர் காலத்தில் எப்படி ஆட்சி நடந்தோ அது மாதிரி ஓரளவுக்கு அவர் பண்ணிகிட்டு இருக்கிறார். அதை நாம் தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் ஏடிஎம்கே பழனிசாமி எல்லாம் பண்ணால் அது கோஷ்டி பூசலே அழிஞ்சு போயிட்டாங்க.
ராமதாஸ் கேட்பார், சீமான் கேட்குறாரு, இது ரெண்டு பேர் தான் கேட்குறாங்க. பாக்கி எந்த கட்சிக்காரங்களும் யாரும் கேட்குறதில்ல. இப்போ annamalai அதை கேட்குறாரு. மற்றவங்க பூராமே மாறி மாறி பேசுகிறாங்க, மாறி மாறி அரசியலுக்கு வர்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.